அம்மா அப்பா தான் எனக்கு. போர்டிங்கில் இருந்தால் படித்தேன் நான். மன ரீதியாக நிறைய காயங்கள் இருக்குது. அந்த காலத்தில் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை தான், எதுவுமே இல்லை என்றால் பணம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இல்லை. நான் என்ன கஷ்டப்பட்டனாலும் நான் படித்து வந்தே ஆகணும். அந்த எங்களை நிறைய இடத்துல தட்டி கழிக்க வலிக்கிட்டாங்க. விஷயங்களை எங்களால் கடக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா அவ்வளோ வடுக்கள் எங்கள்கிட்ட இருக்குது. நேரத்தில் எங்களுக்கு உணவு வசதிகளோ உடைகளோ எதுவுமே இல்லை. எங்களை விட அடி வாங்கி பட்டினியால் இருந்தவர்கள் அதிகமாக இருந்தார். மக்களை கொண்டாடுவது போல நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்க்கையை கொண்டாட்டமாக தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஊரில் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் படம் போடுவாங்க. கூட பயணித்தவர்கள் இதில் இருப்பார்கள், கடந்து செல்லும் போது அடுத்த இதில் இருக்க மாட்டாங்க. யாரையும் பெட்ஷீட்டில் தான் பொறு பொறுக்கி எடுத்தாங்க.
கல் நினைவை கடத்துகிற இந்த நீ- நீதி கேட்குற வகையில் இந்த Mullivaikkal கஞ்சி வழங்குற நிகழ்வில் உங்களோட பங்களிப்பை செலுத்திருக்கிறீங்க.
ம்
இந்த முறையில் உங்களுக்கு தெரியுமா இந்த கஞ்சி இந்த ப த- இது முக்கியத்துவம்? அந்த நேரம் உங்களுக்கு இந்த போர் நடக்க நீங்கள் இதில் உங்களோட அனுபவங்கள் எப்படி இருந்த?
முக்கியத்துவம் தெரியுமான்னு சொல்கிறத விட நாங்கள் அனுபவிச்சு வந்து நாங்கள் அந்த ரீதியில் இந்த இடத்துல உணர்வு பூர்வமாக நாங்கள் நிற்கிறோம். காரணம் என்னென்னா, இப்போ எனக்கு இருபத்தி நாலு வயசு. நான் இந்த யுத்த காலத்தில் இருந்தப்போ எனக்கு ஒன்பது வயசு. அம்மா கடை இதில் இருந்தால் நாங்கள் வாழ்ந்தது. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்தாலும் மல்லாய் வன்னி பிரதேசம்லாம் வசித்து நாங்கள் அங்கேருந்து இடமேருந்து வரைக்கும் ஒவ்வொரு பிரச்சனையாலும் கட்டம் கட்டமாக அடி வாங்கி வந்துட்டு கேட்க அப்படியே கடந்து வளைஞ்ச மடம் அப்படியே ஒவ்வொரு இடமா வந்த இடத்து கடைசியாக முல்லைத்தீவில் தான் நாங்கள் எல்லாமே தஞ்சம் அடைஞ்ச மாதிரி தான் ஒரு கட்டம் அது கடைசி நேரம். அந்த நேரத்தில் எங்களுக்கு உணவு வசதிகளோ உடைகளோ எதுவுமே இல்லை. சொல்லப்போனால் இருக்கிறது கூட எங்கேயாவது ஒரு பள்ளங்கள் பங்கர்கள் அப்படியான ஒரு இடத்துல தான் இருந்தாங்க. அந்த நேரத்தில் நிறைய பேர் அடி வாங்கி இறந்தவர்களை விட அடி வாங்கி பட்டினியால் இருந்தவர்கள் அதிகமாக இருந்தார். அந்த நேரத்தில் தான் சில சில இடங்களில் முக்கியமாக Mullivaikkal பிரதேசத்தில் வந்து சிறியதாக கிடைத்த அந்த ஒரு உணவுப் பொருளை அரிசியை கிடைச்ச தண்ணியில் உப்பு இருந்ததோ இல்லையோ அதை வச்சு Mullivaikkal கஞ்சி என்ற ஒரு அடையாளத்தை எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பட்டினியை பசியாற்று விதமாக எங்களுக்கு அளிக்கப்பட்டது. அந்த இடத்துல ஒரு சின்ன வயசுல நாங்கள் அந்த அனுபவத்தை கடந்து வந்திருந்த படியால் எங்களுக்கு சில விஷயங்கள் ஒரு சில காலப்பகுதிகள் வரைக்கும் முக்கியமாக இந்த Mullivaikkal வாரம் மாவீரர் வாரங்கள் வரும்பொழுது இனம் தெரியாமலே எங்களுக்கான ஒரு உணர்வு எங்களுக்குள்ளாக எழுகின்ற ஒரு காரணத்தினால நாங்கள் வந்து யாருடைய உந்துதல்களும் இல்லை, எங்களுக்கு பின்னால் யாரும் இல்லை, எங்களா எங்களை மனம் சார்ந்த ஒரு உணர்வு பூர்வமாக தான் நாங்கள் இந்த இடத்துல இந்த விஷயங்களை இனி வர்ற சமுதாயத்துக்கு நாங்கள் கடத்தணுமன்ற ஒரு விஷயத்துக்காக நாங்கள் இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கின்றோம். சில அமைப்புகள் செய்கிறாங்க, அவங்களோட சேர்ந்து நாங்களும் பயணித்து கொண்டிருக்கின்றோம்.
போர் எப்படி உங்களை பாதிச்சுது,
எங்களை பாதிச்சேன்னு சொன்னால்
உங்களோட குடும்பத்தை? உங்களை
நாங்கள் வாழ்ந்த ஒரு சொர்க்க பூமின்னு தான் சொல்லணும் ஆரம்ப காலத்தில். ஏண்டா அந்த காலத்தில் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை தான், எதுவுமே இல்லை என்றால் பணம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் ஆடம்பரம் இல்லாத காலத்தில் நாங்கள் ஒரு நிதி நிம்மதியான வாழ்க்கையாகவும் ஒரு கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு தான் சொல்லணும். அது வந்து இப்போ காலகட்டத்தில் திருவிழாக்களை கொண்டாடுவது போல நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வாழ்க்கையை கொண்டாட்டமாக தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நாங்கள் அந்தளவு தூரத்துக்கு இயற்கை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி எந்த வித பிரச்சனைகளும் இல்லை எங்களுக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டாம் ஆண்டு படித்த காலப்பகுதியில் நினைக்கிறேன். சின்ன வயசு, இரவு பதினொன்றரை இருக்கும். அது ஊரில் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் படம் போடுவாங்க. அக்காமார் அம்மாமார் எந்த பாதுகாப்புமே இருக்காது. நாங்கள் தனியாக போயிட்டு தனியாக வருவோம் இரவில். ஏண்டா அப்படி ஒரு சுதந்திரமாக நாங்கள் வாழ்ந்த காலகட்டம். அதுக்கு பிற்பாடு சில முரண்பாடுகளின் காரணமாக இந்த யுத்த கால பகுதிக்கு காலெடுத்து வச்சு அது நிறைய இழந்துட்டோம். சொத்துடைமைகள், எங்களுடைய அங்கத்தவர்கள், அதை தாண்டி எங்களோட எங்களிடமே நிறைய அங்கவீனமற்றவர்களாக நாங்கள் நிறைய பேர் மாறி இருக்கோம். அது நிறைய வடுக்கள் இருக்குது. கதைக்க போனால்
உங்களுக்கு பர்சனலாக என்ன நடந்தது? இந்த போரால எதுவும் பாதிப்புகள் வந்ததா?
அது
என்ன நடந்தது உங்களுக்கு?
காயப்பட்டீங்களா அப்படி ஏதாவது?
காயப்பட்ட காயப்பட்ட மன ரீதியாக நிறைய காயங்கள் இருக்குது. அதை தாண்டி உடல் ரீதியாகவும் காயங்கள் இருக்கு. செய்யலாதானே அதில் கடந்து வந்து நாங்கள் தாய் தந்தையர்கள் சகோதரர்களை இழந்திருக்கிறோம்.
உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட உங்களோட Mullivaikkal நீங்கள் இருக்கே, உங்களோட வீட்டில் செல் விழுந்து காயப்பட்டு அப்படி எதுவும் சம்பவங்கள் நடந்ததா வீட்டில்?
வீட்டில் விடன்றதை விட எதிரே எங்களோட கூட பயணித்தவர்கள் இதில் இருப்பார்கள். கடந்து செல்லும் போது அடுத்த இதில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த வயசுல நேராக பார்த்த சம்பவங்கள்னு சொன்னால் எங்களோட சேர்ந்து வந்த குடும்பங்கள் ஒரு ஒன்பது பேருக்கு மேலே இருந்து நாங்கள் நாங்கள் இங்கால பங்கருக்குள்ள இருக்கிறோம். நேராக இருந்த பங்கருக்குள்ள இருந்தவங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துல இல்லை, எல்லாரையும் பெட்ஷீட்டில் தான் பொ பொறுக்கி எடுத்தாங்க. அப்படியே கண்ணுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் அதெல்லாம் எல்லாம் மறக்கலாதானே.
நீங்கள் அப்போ ஒன்பது வயசு ஆளுன்றீங்க, எப்படி இந்த நினைவுகள் இப்படி இப்போ இப்போ வரைக்கும் அப்படி இருக்கா? எப்படி அது ஞாபகமாக இருக்கு?
இவ்வளோத்துக்கு நீங்கள் கேட்குறன்றதுக்காக நான் பதில் சொல்ல இல்லை, அவ்வளவும் எங்களுக்கு ஆழ்ந்த பதிவுகள் ஆயிருக்குது. காரணம் என்னென்னா நாங்கள் அனுபவிச்சு வந்தோம். நாங்கள் இப்போ யாரோ சொல்கிறத கேட்டோ கதைக்கு இல்லை, எங்களை ஒரு ஆள் பின்னுக்கு இருந்து வைன் பண்ணினதால நாங்கள் செயற்படையில்லை தானே. அதனால் அனுபவ ரீதியாக அதெல்லாம் முக்கியம்.
இவ்வளோ தடைகளையும் தாண்டி இப்போ ஒரு பல்கலை பல்கலைக்கழக மாணவனாக நீங்கள் இப்போ படிச்சு கொண்டிருக்கீங்க. இப்போ அதுக்கு உந்து சக்தியாக இருந்த விஷயங்கள் என்ன என்னென்று நீங்கள் இவ்வளவு வலிகளோட இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சீங்க?
வழிகளோட செய்து முடிச்சினாங்கண்டா முதலாவது அம்மா அப்பா தான் எனக்கு. அம்மா அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தும் மேலாதத்தோடையும் அவங்க அவ்வளோ நோய்வாய்ப்பட்டிருந்த இடத்துலையும் இந்த இடத்துல படிக்க வச்சு என்ன ஆளாக்கினவங்க அவங்க தான். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், அங்கவீனமற்றவர்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு அப்நார்மலாக இருந்தாலும் சரி, எங்களை நிறைய இடத்துல தட்டி கழிக்க வலிக்கிட்டாங்க. அதில் நாங்கள் படித்து மேலே வந்தால் தவிர மற்றபடி எந்த ஒரு காரணத்தினாலேயோ வழிகளினாலேயோ எங்களுக்கு மேலே வர்றதுக்கான சந்தர்ப்பங்களும் இல்லை, வாய்ப்புகளும் இல்லை. நாங்கள் அதை தாண்டி அதுக்காக ஒரு முக்கியத்துவம் வேணுமென்று சொன்னால் என்ன கஷ்டப்பட்டனாலும் நான் படித்து வந்தே ஆகணும். அந்த ஒரு ரீதியில் தான் நான் போர்டிங்கில் இருந்தால் படித்தேன் நான் அம்மா கடை உதவியோட. பிறகு நிறைய உதவி திட்டங்கள் வந்தது எங்களுக்காக. ஆனால் அது சில விஷயங்களால எங்கள்கிட்ட வந்து சேரவடே இல்லை. அந்த சில விஷயங்கள் எங்களை பின்னுக்கு இருந்து இன்னும் எங்களை மேலே கொண்டு போகிறதுக்காக அந்த விஷயங்கள் எங்களை ஊக்குவிச்சது. அதுதான் முக்கிய காரணம்.
இந்த போரிலிருந்து போரால் பாதிக்கப்பட்ட உங்களை மாதிரி இளம் சமூகத்துக்கு நீங்கள் சொல்கிற செய்தி என்ன? அதுலேருந்து மீள்றண்டா, அதுலேருந்து ஒரு அவையில் முன்னுக்கு வாரண்டா, அதுலேருந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணுமெண்டா என்ன சொல்ல விரும்புகிறேன்?
அவங்களுக்கு நான் சொல்ல வர என்ன விஷயம் அப்படின்றது ஜென்ரலாக நான் சொல்கிறேன். எனக்கு நான் யோசிச்சு கதைக்கு எனக்கு தெரியல. அதிலிருந்து மீள்றது என்ன மாதிரின்றது எனக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பதினாறு வருஷம் கடந்து இருந்தாலும் இந்த இடத்துல வரைக்கும் இந்த நாள் இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க என்னட்ட, ஒன்பது வயசுல இருந்தப்போ நீ இவ்வளோ விஷயத்தை இப்போ கதைக்கிறிய தம்பின்ட்டு. அதை தாண்டி வந்து இருந்தாலும் அந்த விஷயங்களை எங்களால் கடக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா அவ்வளோ வடுக்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் அவங்களுக்கு நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், சில பொய்யான விஷயங்களை, அது தமிழ் தேசியமாக இருந்தாலும் சரி தமிழர்கள் இருந்தாலும் சரி, பொய்யான விஷயங்களை பரப்பாமல் எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு எதை கடத்த முடியுமோ, எங்களோட தமிழ் தேசியத்தின் மூலமாக எதை கட்டியெழுப்ப முடியுமோ அதுக்கான அவசியமான தேவைகளை செய்கிறதை விடுத்து இந்த அரசியல் சார்பற்ற அந்த விஷயங்களில் ஈடுபட்டு முன்னுதாரணமாக இருக்கணுமென்று என்னோட ஒரு அவா. அவ்வளோதான்.
சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம். இந்த மண்மீட்பு போரிலே ஆகுதியாகிய மாவீரர்களையும் அவர்களது உறவினர்களையும் அதன்பால் கொல்ப இந்த போராட்டத்தின்பால் கொல்லப்பட்ட பொதுமக்களையும் முதல் நினைவு கூர்ந்து இந்த இன்றைய நாள் வந்து முள்ளிவாய்க்கால் இந்த மக்கள் பட்ட அவலத்தினுடைய முதல் வாரம் நாட்களாக கருதப்படுகின்றது. இந்த முள்ளிவாய்க்கால் மனித படுகொலை இடம்பெற்ற இடத்திலே நின்று நாங்கள் இன்றைய நாளிலே இந்த நினைவு கஞ்சியை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம், வழங்குவதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவு கஞ்சியை கஞ்சி என்பது ஒரு எங்களுடைய மக்களுடைய ஒரு ஒரு அழிவு அழிவு நடந்த இடத்துல நாங்கள் இதை அந்த மக்களுக்கு எந்த மாதிரியான கட்டத்தில் இதை நாங்கள் வழங்கினோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்படி இருந்தும் அந்த கடைசி கடைசி வாரம் கடைசி மாதங்களிலே மக்களுக்கு உண்ண உணவின்றி பச்சை இலைகளையும் மற்றும் வேறு கிடைக்கக்கூடிய பொருள்களையும் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்த நேரத்திலே இருந்தவர்கள் தங்களிடம் இருந்த அந்த பொருட்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு பகிர்ந்து உண்டு கொண்டிருந்த வேளையிலே கடைசி நேரத்திலே எங்களுக்கு அந்த அரிசி போதுமான அளவு கிடைக்கவில்லை. ஒரு ஒரு சிலரிடம் ரெண்டு கிலோ மூன்று கிலோ அஞ்சு கிலோ இருந்த அந்த நேரத்திலே மக்கள் பசியால் வாடி இறந்து கொண்டு இருந்த வேளையில், கொத்து கொத்தாக குண்டு அடித்து கொண்டிருந்த வேளையிலே இறுதிக்கட்டத்திலே அந்த மக்கள் தங்களிடம் இருந்த அந்த அரிசியை காணாமல் இருந்த வேளையிலும் அதை கஞ்சியாக காய்ச்சி இருந்தவர்களுக்கு காய்ச்சி கொடுத்ததுதான் எங்களுக்கு தெரிந்த வரலாறு.